இங்கே ஒரு பொண்ணு இருக்கா, தன்னோட புருஷனுக்காக களிமண் எடுத்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்கா. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹாட்டாமா தன் புருஷனுக்கு பிடிக்குங்கிறதுக்காக செஞ்சு வச்சிட்ருக்கா. அவள் நினச்சிட்ருக்கா அவர் வந்து இந்த களிமண் பொம்மையை கண்டுபிடிச்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு பார்த்துட்ருக்கா. கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு, எனக்காக கண்டிப்பாக அவர் கண்டுபிடிச்சி தான் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்ருக்கா. கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லுவாருன்னு சொல்லிட்டு போய் இங்கே வேலை செய்கிறவங்க கிட்டலாம் இது என்னன்னு சொல்லிட்டு கேட்க அவங்களுமே வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. யானையா குதிரையா அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாரும் கேட்க இவளுக்கு என்னது யானையா குதிரையாவா, இது கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுகுறாப்புல நின்றுட்டுருக்கா. இங்கே பின்னாடி வந்து புருஷன் சொல்கிறான், இது என்னன்னு எனக்கு தெரியும், இது ரொம்பவே தனித்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இது இதயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க புருஷன் கேட்க உடனே இங்கே அவளும் கட்டி பிடிச்சிக்கிறா. கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் செல்லம் எனக்காக பண்ணதை நான் கண்டுபிடிக்காமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு புருஷனுமே நினைக்கிறான். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவ்வளோ ரொம்பவே சூப்பராக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கப்புள்ஸை காட்டுறாங்க. இவன் வந்து பெட்டில் படுத்துட்டு எந்திரிக்காமையே அப்படியே படுத்துட்டு நெளிஞ்சிட்டு கிடக்குறான். பொண்டாட்டிக்காரி போய் விண்டோவெல்லாம் திறந்து விட்டு நீங்கள் இப்போ எந்திரிக்க போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அடித்து எழுப்பிடுறா. உடனே இவன் சொல்கிறான், இவன் வந்து பைலட்டாக வேலை பார்ப்பான் போல், நான் பாரு வேறு ஊருக்கு போய் எல்லாம் சொகுசா ரெண்டு நாள் தூங்கிட்டு வர போகிறேன், உன் இம்சத்தை தாங்க முடியலைன்னு சொல்லிட்டு இவன் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ இந்த ஹீரோயினோட அம்மா சொல்கிறா, இந்த மாதிரி அவளோட பிறந்த நாளையே நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனது பூஜாக்கு இன்னைக்கு பிறந்த நாளா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி போய் பூஜா கிட்ட சாரி கேட்குறான். சாரி சாரி பூஜா, உன்னோட பர்த்டேயை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது பரவாயில்ல உங்களை பற்றி தான் எனக்கு தெரியுமே, இதை நான் பெருசாகவே எடுக்கலைன்னு சொல்லிட்டு பூஜாவும் சொல்லிடுறா. என் மேலே கோவம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை கொஞ்சுறான். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பொண்டாட்டி கையில் ஒரு டைரி இருந்திருக்கு. அந்த டைரி வந்து கீழே விழுந்துருது. டைரி கீழே விழுகவும் புருஷங்காரன் எடுத்து வச்சுட்டு இந்த டைரியை கண்டிப்பாக நான் படிக்க தான் போகிறேன், உன் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து நானும் நினச்சிட்டு இருக்கேன் இந்த டைரியில் அப்படி என்ன தான் எழுதுற அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே தெரியலை, ஆனால் இன்றைக்கி நான் அந்த டைரியை படிக்க தான் போகிறேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறான். அப்போ பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியோட மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி மாறுது. ஏதோ ஒரு ரகசியத்தை எழுதி வச்சிருப்பா போல. உடனே இங்கே கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சுறான். ஆனால் இவன் கொடுக்குறாப்புல இல்லை, பிரிச்சுட்டு படிக்கிறதுக்கு போயிட்டு அவனாவே பொண்டாட்டி கையில் டைரியை கொடுத்துட்றான். இதை நான் இப்போ உன்கிட்ட கொடுக்குறேன், ஆனால் இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக படிப்பேன். அது என்ன, என் மொபைலோட பாஸ்வேர்டு கூட உனக்கு தெரியும், ஆனால் அந்த டைரியில் என்ன இப்போ எழுதி வச்சிருக்கேன்னு நான் பார்க்கக்கூடாதா அப்படின்னு புருஷன்காரன் கேட்குறான். உடனே இங்கே பூஜா சொல்கிறா, யாருக்குமே வந்து அவங்க ரகசியத்தை வெளியே சொல்லாமல் தான் இருப்பாங்க, அது எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு ரகசியம் இருக்குது, அதனால் நீங்கள் யாரோட ரகசியம் வெளியே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவாக சொல்ல இவனுக்கு கோவம் வந்துடுது. அப்போ ரகசியங்களை மறைச்சி வைக்கிறேன்னா மறைச்சி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள அவங்க ஏமாத்துறாங்கன்னு தானே அர்த்தம். ஒரு உறவுக்குள்ள ரகசியமாக இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அது வந்து பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான் ரொம்பவே கோவமாக. இங்கே பூஜா அப்போ எதையோ மறைக்கிறா போல அப்படின்னு இங்கே ஆதித்யா வந்து கோவப்படுறான். ஆதித்யானா யாருன்னா நம்ம பூஜாவோட ஹஸ்பண்ட் தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே களிமண் பொம்மையை செஞ்சா இல்லையா, ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிட்டு புருஷனோட கட்டி பிடிச்சிட்டு இங்கே நிற்க உடனே அவன் வந்து ஒரு ஃபோன் கால் வருது. இவன் சொல்கிறான், என்ன போ நீ அனிவர்சரியை இப்போயே கொண்டாடிடுவ போலயே அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறான். அப்போ ஒரு ஃபோன் வர இவனுமே தள்ளி போகிறான். என்ன இப்போ கூட நீங்கள் அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணணுமா, கொஞ்சம் லேட்டாக அட்டன் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு இவ கோவிச்சுக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா இவன் சொல்கிறான், நான் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான். உடனே இவளுக்கு இங்கே கோவம் வருது, இப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுறீங்க, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவளும் போய் புருஷனுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த டைமில் இவ சொல்கிறா, இந்த மாதிரி ஆனிவர்சரிக்கு எனக்கு எதுவுமே நீங்கள் வாங்கி தரலையே, எனக்கு எப்போவுமே கிஃப்ட் பண்ணுவீங்க, இப்போ ஒரு கிஃப்ட்டும் பண்ணலேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பீரோலேருந்து ஒரு பாக்ஸ் கீழே விழுகுது. அந்த பாக்ஸை இவ தேடி பிடிச்சி எடுக்கிறா. ஜோயா தேடி பிடிச்சி எடுத்த அந்த பாக்ஸில் ஒரு ரிங்கு ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறா. ஐயோ யஷ் இப்படி எனக்கு ஒரு கிஃப்ட் தருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு, யஷ்னா யாருன்னா இங்கே ஜோயாவோட ஹஸ்பண்ட் நேம் தான் யஷ். இவ வெளியே ஓடியாடுறா, ரிங்கை கொண்டுட்டு ஓடியாரா. இவனுக்கு ஷேவ் பண்ணிட்டு இருந்தான் இல்லையா, அப்படியே வந்து கன்னத்தில் பிளேடு கீறிடுது. உடனே இவன் டக்குன்னு அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சிட்டு பார்க்குறான். இவ ஓடியாந்து, யஷ் இந்த ரிங்கு ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே அவள் விரலில் போட்டும் பார்த்துக்கிறா. இவனுக்கு ஒன்றுமே புரியலை, இவன் வேற யாருக்கும் அந்த ரிங்கை வாங்கி வச்சிருப்பான் போல, வேற என்ன செய்ய முடியுமோ ஒன்றுமே சொல்லாமல் நிற்க இவன் இங்கே ஜோயா போட்டு பார்த்துட்டு இது ரொம்ப லூஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என் சைஸை நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, அவ இல்லை பரவாயில்ல, நான் இதை நூல் சுற்றி போட்டுக்கிறேன், நூல் சுற்றி போட்டுக்கிட்டா திருஷ்டி படாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யஷை கண்டு கட்டி பிடிக்கிறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூஜா ஆதித்யா கிட்ட இந்த மாதிரி நான் எக்ஸிபிஷனுக்காக வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே இங்கே ஆதித்யா சொல்கிறான், அதெல்லாம் எக்ஸிபிஷன்லாம் வேணாம், உன் பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணணும், அதனால் இப்போயே நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மெசேஜ் போட்டு இந்த மாதிரி அவங்களையும் கூட்டிகிட்டு போவோம், நம்ம எங்கேயாவது டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே பூஜா சொல்கிறான், ஆமாம் ஆமாம் வேகமாக குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் திட்ட தான் போகிறாங்க அவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பூஜா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆதித்யா கேட்க, ஆமாம் எனக்கு நாளைக்கு தான் பர்த்டே, நீங்கள் என்றைக்கே சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் எனக்கு நாளைக்கு தான் பர்த்டேன்னு, உங்களை கேவலமாக நினப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ஆதித்யா சாரி கேட்குறான். சாரி பூஜா, எனக்கு தெரியாது, உன் பர்த்டே கூட நான் மறந்துட்டேன், நான் இன்றைக்கின்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் இங்கே பூஜா சொல்ல, உடனே இங்கே எக்ஸிபிஷனுக்கு கிளம்புறதுக்காக சூட் கேஸோட வெளியே வரா. அப்போ பார்த்தீங்கன்னா பூஜாவோட அம்மாவும் பூஜாவோட மாமியாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆதித்யா ரொம்பவே மிஸ் பண்ணுற மாதிரி உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பூஜா வழி அனுப்பி வைக்க, அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஆதித்யாவோட அப்பா வேற மாடியிலேருந்து கீழே வர்றாரு. அப்போ பூஜா போகிறத பார்த்துட்டு, ஆ என்ன எக்ஸிபிஷனுக்கு கிளம்பியாச்சு போல் பூஜா, ஏன் ரெண்டு பேருமே ஏர்போர்ட்டுக்கு தான் போக போகிறீங்க, அதாவது ஆதித்யா வந்து ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறான் இல்லையா, ரெண்டு பேருமே ஏர்போர்ட்டுக்கு தான் போக போகிறீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போனால் என்ன, எதுக்காக பூஜா தனியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுற மாதிரி பூஜா கேட்க, உடனே ஆதித்யாவுக்கும் கோவம் வந்துடுது. உங்களை நான் அங்கே ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்குறோமா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் லைஃப்குள்ளே வரீங்கன்னு சொல்லிட்டு ஆதித்யா நல்லா திட்டி விட, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜோயா வந்து ரொம்பவே வந்து கவலையாக தன்னோட புருஷனை வழி அனுப்ப, எங்கள் யஷும் வந்து ஜோயாவுக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பி. ஜோயா இருக்கிறது மலை பிரதேசமான ஒரு ஏரியா. அப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே ரொம்ப மோசமாக இருக்குது. ஜோயா பார்க்குறா, இவர் வேற ட்ரைவ் பண்ணிட்டு போகிறாரே, கிளைமேட்டே ரொம்ப மோசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோகமாக நின்றுட்டுருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதித்யா இங்கே பைலட்டு தானே, பைலட்டாக தானே ஒர்க் பண்ணுறான். அவன் வந்து அவனோட வேலையை பார்க்க போகிறான். அப்போ பார்த்தீங்கன்னா கெத்தாக நடந்து வரான். சோயாவோட புருஷன் நம்ம யஷுக்கும் இங்கே பூஜாக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா? ரெண்டு பேர் லைஃப்லையுமே ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்த எபிசோட் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் இனிமேல் இங்கே என்ன நடக்க போகுது ரெண்டு பேர் ரெண்டு கப்புள்ஸ்க்கும் இடையிலையும். ரெண்டு பேருமே அப்போ புருஷன் பொண்டாட்டிங்களை ஏமாற்றிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே பெல்.
லைக் பண்ண கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க.